Hello everyone, tamiltohindi. இங்கே வா, இதர் ஆவோ. இந்த ஆவோங்கிறத பேச்சு வழக்கில் ஆவ் அப்படின்னு சொல்லலாம். ஆவ். அங்கே வா, உதர் ஆவோ. உள்ளே வா, அந்தர் ஆவ். வெளியே வா, பாகர் ஆவ். மேலே வா, ஊப்பர் ஆவ். கீழே வா, நீச்சே ஆவ். வேகமாக வா, ஜல்தி ஆவோ. உடனே வா, துரந்த் ஆவோ. மெதுவாக வா, தீரே ஆவோ. என்னுடன் வா, மேரே சாத் ஆவோ. என்னுடன் அவனுடன் வா, உஸ்கே சாத் ஆவோ. அவனுடன் வராதே. இதற்கான பதில் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you all. முடிந்து விட்டது. இதற்கான பதில் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you all. நம்ம கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் கேப்ஷனை பாருங்கள். Thank you all.